ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கோர்ஸ் வந்து கற்றுக்கிட்டு நிறைய டவுட்ஸ் கேட்டு அதுக்கப்புறம் வந்து கோர்ஸ் கற்றுக்கிட்டு ஃபைனலாக அடுத்து என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் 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 அப்படின்ற கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு வருது. ஆக்சுவலாக வந்து நம்மக்கிட்ட கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் எல்லா கோர்ஸ்லையுமே ஃபைனலாக பிஸ்னஸ் டிப்ஸு, பிஸ்னஸ் எப்படி மூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாஸுமே இருக்கும். அது எல்லா கோர்ஸ்லேயுமே வந்து இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கோர்ஸ் ஃபஸ்ட்டு என்னெல்லாம்னு பார்த்துடலாம். சோப் மேக்கிங் ஒர்க் ஷாப் இருக்குது, lip balm making work shop இருக்குது, ஆயில் மேக்கிங் தியரி கோர்ஸ் இருக்குது, அண்ட் வந்து க்ரீம் மேக்கிங் ஒர்க் ஷாப் இருக்குது, ஷாம்பு மேக்கிங் ஒர்க் ஷாப் இருக்குது. இப்படி வந்து நிறைய கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மொத்தமாகவும் கற்றுக்கலாம், தனித்தனியாகவும் கற்றுக்கலாம். அஃபோர்டபுள் ரேட்டில் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஒரு கோர்ஸுக்குமே வந்து இப்போ நீங்கள் மொத்தமாக கற்றுக்குறீங்க, அதர்வைஸ் அப்படி இல்லை, ஏதாவது இப்போ ஷாம்பு மேக்கிங் ஒர்க் ஷாப் கற்றுக்குறீங்கன்னா அந்த கோர்ஸோட எண்டில் உங்களுக்கு நம்ம ஒரு பிஸ்னஸ்க்கு எப்படி வந்து மூவ் பண்ணணும், ஒரு ப்ராடக்ட்டை நான் கிளைண்ட்கிட்ட எப்படி சொல்லணும், அதை எப்படி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணணும், அதை பற்றின டீட்டெயில் அப்படின்றது வந்து எல்லா கோர்ஸுக்கும் எண்டோட கிளாஸில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் ஒரு பர்சன் எல்லா கோர்ஸும் கற்றுக்குறீங்கன்னா அந்த கிளாஸ் வந்து ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், அப்படி இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு ஒரு கோர்ஸ்லையுமே இப்போ soap making workshop, shampoo making workshop, oil making work ஷாப்லேயுமே ஒன்று ஒன்றுத்துலேயுமே நீங்கள் வந்து தனியாக போயிட்டு ஸ்கின் கேருக்குன்ட்டு கற்றுக்க வேணாம். அந்த கோர்ஸ் இப்போ ஷாம்பு மேக்கிங் ஒர்க் ஷாப் பண்ணுறீங்கன்னா அந்த கோர்ஸ்லேயே உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து ஷாம்பு நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம், அதர் ஷாம்புக்கும் அதாவது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஷாம்புக்கும் நம்ம ஷாம்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு, அதே மாதிரி ஹேண்ட்மேடு ப்ராடக்ட்லேயே நம்ம ப்ராடக்ட்டுக்கும் அதர் ப்ராடக்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் எல்லா கோர்ஸுக்குமே சொல்லியிருப்பேன். சோப் மேக்கிங் கோர்ஸ்க்கும் சொல்லியிருப்பேன், gel making course, cream making course எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் வந்து சொல்லியிருப்பேன். உங்களுக்கு கோர்ஸ் இதுதான். ஸோ கோர்ஸ் அட்டன் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃபைனலாக பிஸ்னஸ் கிளாஸும் இருக்கும். கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலி நம்மளோட கோர்ஸோட ஒரு ரூல், ஒரு ஸ்டெப்ஸ் என்னெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் விரும்புகிற டைமில் உங்களோட அந்த ஃப்ரீ டேஸில் வந்து கோர்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரீ ரெக்கார்டட் கிளாஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கும். லிங்க் சென்ட் பண்ணுவோம், அதில் நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அகெயின் நீங்கள் கரெக்டாக அந்த கிளாஸ் முடியக்குள்ளேயுமே அந்த கிளாஸ் உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். அகெயின் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்னொரு வாட்டி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கிளியர் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அகெயின் நீங்கள் என்கிட்டயே கேட்டீங்க அப்படின்னா அகெயின் நான் சென்ட் பண்ணுவேன், நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கிளாஸ் முடிய முடிய நீங்கள் வந்து கண்டிப்பாக நோட்ஸ் எடுக்கணும். ஒரு ஒரு கிளாஸ்லேயுமே சில டைம்ஸ் வந்து இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன். அந்த ஒர்க்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி பண்ணணும். அதை எனக்கு ஃபோட்டோ எடுத்தும் அனுப்பணும். ஒரு ஒரு கிளாஸோட நோட்ஸுமே வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். ஸோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் டெமோ கிளாஸ் இப்போ வந்துட்டு நீங்கள் ஷாம்பு மேக்கிங் ஒர்க் ஷாப் பண்ணுறீங்க அப்படின்னா ஷாம்பு மேக்கிங் ஒர்க் ஷாப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாம்பு பண்ணுங்கள், இவ்வளோ கிராமில் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லியிருப்பேன். அண்ட் அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு 50 கிராமுக்கு கால்குலேட் பண்ணி போடுங்க, இந்த மாதிரி கால்குலேஷன் அண்ட் வந்து டெமோ இது எல்லாமே நீங்கள் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு 5 நிமிஷம் வீடியோவாக எனக்கு சென்ட் பண்ணணும். அண்ட் வந்து கால்குலேஷன் நோட்ஸு இதெல்லாம் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். அண்ட் வந்து எல்லா கோர்ஸுமே ஒன் பை ஒன் கற்றுக்குறீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே மொத்தமாக சென்ட் பண்ணுவேன். ஒரு கோர்ஸ் தான் கற்றுக்குறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸுக்கு உண்டான சர்டிஃபிகேட் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவேன். நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட ஃபுல் அட்ரஸ், ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட ஃபுல் நேம் வந்து சென்ட் பண்ணுவேன், கேட்பேன் சென்ட் பண்ண சொல்லி. எதுக்குன்னா அது சர்டிஃபிகேட்டுக்கு தான். ஸோ ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி இப்போ சர்டிஃபிகேட் கொடுக்குறது வந்து நீங்கள் என்கிட்ட படிச்சிருக்கீங்க, இந்த கோர்ஸ் படிச்சிருக்கீங்க, இந்த கேட்டகரி ஆஃப் கோர்ஸ் அப்படின்றதுக்கு மட்டும்தான். நம்ம வந்து நீங்கள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னென்னா சர்டிஃபிகேட்டை வச்சு ஸ்கேம் பண்ணுறாங்க. எப்படின்னா எப்படி சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் அது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படிலாம் இல்லை. நம்ம எங்கே படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு இதுதானே தவிர நம்ம மற்றபடி வந்து பெருசாக அதில் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஒரு நம்ம படித்ததுக்கு உண்டான ஒரு proof, that's all. Okay, so இப்போ கோர்ஸ் முடிச்சிட்டிங்க, சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டீங்க, என்ன பண்ணணும் நெக்ஸ்ட், என்ன பண்ணணும்? நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், கோர்ஸ் முடிச்சிட்டேன், ஒரு ஸ்டார்டிங் டபுள் இருக்குது, நான் என்ன பண்ணணும் எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஸோ கோர்ஸ் முடித்தவங்க ஆர் கோர்ஸ் பண்ணலான்ட்டு ஐடியாவில் இருக்கிறவங்க ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் கோர்ஸ் முடிச்சிட்டிங்க, நான் உங்களுக்கு கோர்ஸில் இந்த ஷாம்பு பண்ணுங்கள், இவ்வளோ குவான்டிட்டியில் பண்ணுங்கள், கேல்குலேஷன் இது பண்ணுங்கள் அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஆனாலும் நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கூல் டீச்சர்கிட்ட நம்ம படித்து ஒப்பிச்சிட்டோம். ஆனாலும் நான் இப்படி தான் பண்ணுவேன். ஸோ அதை உங்களுக்கு நான் அந்த மெத்தட்லேயே உங்களுக்கு சொல்லித்தரேன். டீச்சர்கிட்ட சொன்னாலும் அகைன் எனக்கு மைண்டில் இருக்க நான் திரும்பவும் அதே கொஸ்டின் ஆன்சரை வந்து நான் படித்து பார்ப்பேன். ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ஒரு டைம் படித்து முடிச்சுட்டு டீச்சர்கிட்ட மட்டும் ஒப்பிச்சிட்டோம் அப்படின்னு அப்படியே விட்டுறாமல் எக்ஸாமினேஷனுக்கு நம்ம நல்லா எழுதணும் அப்படின்னா நம்ம அதை வந்து ஒரு ஒரு டைமுமே வந்து ரிவிஷன் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் கோர்ஸுக்கு என்கிட்ட நீங்கள் டெமோ பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே போகாமல் ஒரு 1 மந்த் டைம் எடுங்க. அந்த 1 மந்த் வந்து உங்களோட ஃப்ரீ டைம் ஆர் வந்து நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ண போகிறதுக்கு உண்டான ஒரு அந்த ஷெட்யூலை வந்து கொண்டு வாங்க. அதாவது இந்த டைம் டு இந்த டைம் வந்து ஒர்க் பண்ணுற டைமு, அது 1 ஹவராக இருக்கலாம், ஆஃப் அன் ஹவராக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ வந்து உங்களோட ஒர்க்கெல்லாம் குக்கிங்லாம் முடிஞ்சிட்டு உமனாக இருந்தீங்கன்னா, ஸோ அந்த இதெல்லாம் முடிஞ்சிட்டு ஸ்கூல் பசங்க வந்து போகிறாங்க அப்படின்னா இந்த டைம்லேருந்து இந்த டைம்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஸோ அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் முழுக்க முழுக்க நீங்கள் ஒர்க்கில் இருக்கிற மாதிரி அந்த 1 மந்த் வந்து உங்களோட பிஸ்னஸ்க்கு ட்ரெயினரும் நீங்கள் தான், அதை எப்படி இது பண்ணணும் அப்படின்றது அதுவும் அந்த பர்சனும் நீங்கள் தான், பிஸ்னஸ் அதாவது ஒரு ஸ்டார்ட் அப் ஓனரும் நீங்கள் தான், அதில் ஒர்க் பண்ணுறவங்களும் நீங்கள் தான். ஸோ எல்லா விதத்துலேயுமே உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு தயார் பண்ணிக்கணும். கோர்ஸ் கற்றுக்கிட்டால் மட்டும் பத்தாது, எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணும்போது உங்களுக்கு ஓகே ஆகுதா அப்படின்னு, அந்த டைம் ஓகே ஆகுதா, இல்லைன்னா டைமை கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாமா அப்படின்ட்டு எப்படி வந்து நம்ம வீட்டில் குக் பண்ணுறோம் அந்த மாதிரி பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த ஒர்க்குக்கும் ஒரு டைம் ஒதுக்குங்க. அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த 1 மந்த்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களோட ஃபேமிலிக்கு சோப்போ இல்லை எந்த கோர்ஸ் முடிக்கிறீங்களோ அது ரிலேட்டடான, இப்போ க்ரீம் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் அந்த 1 மந்த் வந்து ஒரு 100 கிராம் இல்லை 50 கிராம் உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு, உங்கள் ஹஸ்பண்ட்க்கு இல்லை வீட்டில் பேபிஸ்க்கு, ஸோ அவங்களுக்கு தேவையானது மட்டும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் நீங்கள் உங்களோட ஃபஸ்ட்டு ரிசல்ட்டாக தான் இருக்கணும். உங்களோட செல்ஃப் டெஸ்ட் அந்த இது வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ அது இருந்ததுன்னு வைங்களேன், ஒரு ப்ராடக்டை நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போது நீங்கள் ஓனாக சொல்லும்போது, நீங்கள் ஓனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை சொல்லும்போது அதோட வேல்யூவே வந்துட்டு தனி. இன்னொருத்தவங்ககிட்ட கொடுத்து அவங்க ரிவ்யூ தந்து கொடுக்குறதும், நம்மளே ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி நம்மளை ரெகுலராக பார்த்துட்ருக்கிறவங்க நம்மக்கிட்ட டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்ற அந்த அதுதான் வந்துட்டு நான் சொல்ல வரேன். உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான். ஸோ அந்த 1 மந்த் வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த இது 1 மந்த் ஃபுல்லாகவே வந்து ப்ராக்டிஸ் உங்களுக்காகவும் உங்கள் ஃபேமிலிக்காகவும் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராடக்ட் மேக் பண்ணிக்கணும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணணும்னா, எடுத்த உடனே இப்போ வந்து நீங்கள் சோப் மேக்கிங் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு 10,000 இல்லை 20,000 ஸ்பெண்ட் பண்ணி நிறைய சோப்பு மோல்டு ஆர் வந்து பிளெண்டர் அண்டு ஆயில்ஸு இதெல்லாம் பல்காக வாங்கி செஞ்சு வச்சு சொதப்பி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நான் அந்த மிஸ்டேக்கை பண்ணேன். எடுத்த உடனே வந்து நான் ஒரு 500 கிராம், அதாவது ஆஃப் கேஜிக்கு பண்ணேன். ஃபுல்லாக சொதப்பல். என்னோடய டெமோ போக நான் செய்யும்போது அந்த மாதிரி சொதப்பல், நம்மளுக்கு மணி லாஸ் ஆகும். I think உங்களுக்கு அது வேணால் பெருசாக இல்லை, இது என்ன ஒரு 200 ரூபா தானே, இது போனால் என்ன அப்படின்ட்டு. பட் எனக்கு வந்து நான் இருக்கிற சுச்சுவேஷனில் அண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுற அந்த சுச்சுவேஷனில் வந்து எனக்கு 200ன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த மிஸ்டேக்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்ட்டு இந்த ரூலை வந்து நான் உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது கட்டளையாகவே சொல்கிறேன். ஸோ இதை கீப்பப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது லைஃப் டைம் திங்ஸ்க்கு உண்டான டூல்ஸ்க்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு, அது தற்போதைக்கு உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டும் உண்டு, சரிங்களா? லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, அந்த ப்ராடக்ட்டுக்குள்ளது என்னென்னா சோப்பு மோல்டு. ஒரு டைம் நீங்கள் வாங்கினா போதும், உங்களோட பிஸ்னஸ் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஒன்று. அப்புறம் இந்த பிளெண்டர், பவுல்ஸு, ஸ்பூன்ஸு அண்டு இந்த மாதிரி பெர்மனண்ட்டாக இருக்கக்கூடிய லைஃப் டைம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த டூல்ஸ் வந்து பெர்மனண்ட். ஸோ அது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குதா, ஓகே, எல்லாம் டெமோ அதையும் நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். அது எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் தாராளமாக. இப்போதைக்கு இப்போ மட்டும் செய்கிறதுக்குள்ளதுன்னா என்னது, ஹேர்பல் பவுடர் அண்டு வந்து ஆயில்ஸ், காஸ்டிக் சோடா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா சோப் மேக்கிங்னு வரும்போது. ஷாம்பு மேக்கிங்னு வரும்போது அதர்வைஸ் அந்த இதெல்லாம் வரும். அது எல்லாமே 1 கேஜிக்கு 2 கேஜிக்கு இப்போவே பல்காக நீங்கள் வந்து எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஹேர்பல் பவுடர்லாம் வந்து ஒரு 1 கேஜிக்கு நீங்கள் இப்போயே வாங்கி வச்சுக்கலாம். அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அதில் பூச்சி விழாமல் இருக்கணும். அண்ட் ஏதாவது நம்ம குறிப்பிட்ட ஸ்பேஸ் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஸ்பேஸ் இருந்தாலும் அதை நம்ம பாதுகாத்துகிட்டே இருக்கணும். கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு லாஸ் ஆகும். ஸோ எங்கே இருக்கோ அங்கே பத்திரமா இருக்கட்டும். நம்மளுக்கு தேவைப்படும் போது ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இல்லை 10 டேஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து பை பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. பட் நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்மளோட கிளாஸில் வந்து 100 கிராம் சோப்பு மட்டும்தான் டெமோக்கு ஒரு 3 டைப் ஆஃப் சோப் வந்து 100 கிராமில் செஞ்சு காமிங்கன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி ஒரு 100 கிராம் சோப்பு வந்து ஒன்று ஃபஸ்ட்டு 100 கிராம் சோப்பு செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கு செய்யுங்க, அப்புறம் 1 கேஜிக்கு செய்யுங்க. அந்த 1 கேஜி வந்த உடனே வந்துருச்சுன்னு திரும்ப 5 கேஜிக்கு போகக்கூடாது. Again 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 1 KG, 1.5 KG அந்த மாதிரி அகைன் அகைன் நீங்கள் அந்த ஃபார்முலாலேயே சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். ஒரு ஒரு டைமும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சு அந்த கால்குலேஷனை நோட் பண்ணி வச்சு மெஷர்மெண்ட் அளந்து அளந்து செய்யாமல் சோப் மேக்கிங் பண்ணணுன்ட்டு வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் வந்துடும். அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், இவ்வளோ ஆயில் இருக்குது, அப்போ இவ்வளோ சோடா போடலாம் அப்படின்ற ஒரு மைண்டு ரிலேட்டடாகவே உங்களுக்கு கால்குலேஷன் வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு டைம் கால்குலேஷன் அந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு சேவ் ஆகும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் என்ன சொல்ல வரேன்னா, லைஃப் டைம் ப்ராடக்ட் தேவையான அந்த, அதாவது ரொம்ப நாள் நம்மளுக்கு தேவையான அந்த பொருட்களுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் தாராளமாக எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ப்ராடக்டோட நீங்கள் குவாலிட்டியை பொறுத்து. பட் இப்போதைக்கு தேவையானது இந்த ஆயில்ஸ் அண்டு அந்த இதெல்லாம் மினிமம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தேவைப்படும் போது வாங்கிக்கோங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை செஞ்சிட்டீங்க, அதை எப்படி வந்து பாதுகாக்கணும், அது எல்லாமே வந்து அந்த 1 மந்த்து உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு ட்ரெயினராக ஒரு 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 அதை எப்படி பண்ணணுன்றத ஒரு ட்ரைனிங். நம்ம இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னா 1 மந்த் ஆர் 6 மந்த் வரைக்குமே உங்களுக்கு ட்ரைனிங்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பெர்மனெண்ட் ஆக்குவாங்க. அதே மாதிரி தான் இந்த 1 மந்த் வந்து நீங்கள் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எதெல்லாம் என்னெல்லாம் மிஸ்டேக் வருதுன்னு பாருங்கள். இது ஓகே ஆகுமா, நம்ம இண்டஸ்ட்ரி இருந்து கற்றுக்கிட்டோம், பட் இது ஓகே ஆகுமா ஆகாதா அப்படின்ற மாதிரி அந்த 1 மந்த் வந்து உங்களுக்கு டைம். ஸோ அதில் நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து கற்றுக்க முடியுமோ அப்படி அது எல்லாமே நீங்கள் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அந்த 1 மந்த்தும் முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொமோட் பண்ணணும். நான் இந்த மாதிரி ஸ்கின் கேர், ஹேர் கேர், இல்லை நீங்கள் என்ன கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, என்ன ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களோ அது வந்து நான் ஹேண்ட்மேடாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேன், உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் எப்படி பேசணும் அண்ட் அதோட டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு கோர்ஸில் சொல்லியிருப்போம். ஸோ அதே தான் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு செய்வீங்க, 1 மந்த் ட்ரைனிங் எடுப்பீங்க, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுவீங்க. ஓகேவா? ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்க, ஓரளவு பாப்புலர் ஆயிடுச்சு. அவங்க உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குது, நீங்கள் கொடுத்தது ஓகே பெட்டர்னு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா உங்ககிட்ட ரெகுலராக பை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்குன்ட்டு ஒரு பிராண்ட், உங்களுக்குன்ட்டு ஒரு லோகோ, உங்களோட அந்த கம்பெனிக்குன்ட்டு ஒரு ரூல்ஸ், இதை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இது பண்ணிக்கணும். லோகோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய பிராண்டுக்கு Kanaga's health and பியூட்டின்னு வச்சுருக்கேன். உங்களோட பிராண்டுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். சிலவங்க வந்து அவங்களோட நேம் போட்டு கனகாஸ் நேச்சுரல்ஸ் அந்த மாதிரி வச்சுப்பாங்க. சில பேர் வந்து ஸோ அந்த மாதிரி அவங்களோட ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் கே நேச்சுரல்ஸ் இந்த மாதிரி வச்சுப்பாங்க. அது உங்களோட விருப்பம். பட் வந்து ஆன்லைன் ஆர் வந்து நெட் சென்டர்லேயே வந்து லோகோ க்ரியேட் பண்ணுறதுக்கு அண்ட் வெப்சைட் க்ரியேட் பண்ணுறதுக்கு, அவங்களோட கம்பெனி நேம் க்ரியேட் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் உண்டு. அது எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நம்ம கம்பெனிக்கு நம்ம பேர் வச்சா எப்படி இருக்கும்? ஸோ நம்ம பிள்ளைக்கு நம்மளாம் தான் கலந்து பேசி வைப்போம். அதை மாதிரி யோசிங்க, யோசிச்சுக்கிட்டே இருங்க, நல்ல ஒரு ஐடியா வரும். ஸோ அதை வந்து இது பண்ணுங்கள். லோகோவுமே வந்துட்டு கேன்வா அப்படின்ற ஒரு ஆப் உண்டு. ஸோ அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது ப்ரொமோஷன்லாம் இல்லை, ஜஸ்ட் என்னோடய கோர்ஸ் முடித்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால எல்லாருக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. சில பேருக்கு அவங்களோட ஆடியோஸ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ண முடியல. ஸோ ஏதாவது நினச்சிக்க கூடாதுன்னு ஓகே, நிறைய பேர் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி. எனவே யாராவது டவுட் கேட்டாங்கன்னா இந்த வீடியோவை நான் குயிக்காக சென்ட் பண்ணிடுவேன்ல, அதனால். ஸோ வந்து லோகோ இது எல்லாமே க்ரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆஃப்லைனில் பண்ணுறீங்க, ஆஃப்லைன்லேயும் பண்ணுறீங்க ஆன்லைன்லேயும் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் அதுக்குன்னு ஒரு அந்த 1 மந்த்லேயே ஒரு ஷெல்ஃப் ஆர் ஒரு நீங்கள் பெரிய பெரிய வீடு இருக்குன்னா ஒரு ரூம் அதுக்குன்னே நீங்கள் வந்து ஒதுக்கிடுவீங்க, அதுக்குன்னே வந்து செப்பரேட்டாக வச்சுப்பீங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த அதுக்கப்புறம் ஸோ இது இப்படியே மூவ் ஆகிட்ருக்கும். இப்போ நிறைய பேருக்கு உண்டான ஒரு கொஸ்டின்ஸ் என்னென்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா, காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வேணுமா, இந்த மாதிரி வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த காஸ்மெட்டிக் லைசன்ஸ் இந்த மாதிரி நிறைய பண்ணுறது எப்போ அப்படின்னா, ஓரளவு நம்மளோட ப்ராடக்ட் வந்து நிறைய பேருக்கு போய் சேர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் கண்டிப்பாக அதெல்லாம் மஸ்ட்டு நீடு, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து 1 மந்த் உங்களுக்கு நல்லா ஓகே ஆனதுக்கப்புறம் நிறைய பேருக்கு கொடுக்க ஆரம்பிக்கிங்கன்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா MSME registration சொல்லுவாங்க, உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நெட் சென்டர்லாம் போனீங்க அப்படின்னா 500 to 1000, 1500 வரைக்குமே வந்து அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பட் அது வெரி சிம்பிள். ஸோ பட் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா PAN card, Aadhaar card and GST registration, GST இது இந்த மூணு வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே வந்து இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் MSME ரெண்டுமே சேம் தான். ஸோ அதை வந்து நீங்கள் கூகுள்லேயே போயிட்டு MSME registration போட்டிங்க அப்படின்னா வெப்சைட் வரும். ஸோ வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அப்படி எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னா டேரெக்டாக நெட் சென்டருக்கு போயிட்டு நீங்கள் வந்து பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜஸ் கேட்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ அது MSME registration போதும். பேசிக்கான ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு தான் அது. கவர்மெண்ட்டுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நான் வந்து எஸ் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்றது ஒரு ப்ரூஃப் நம்ம அது இருந்ததுன்னா ஓகே பெட்டர், நம்ம இது பண்ணலாம். அந்த MSME ரிஜிஸ்ட்ரேஷனை வச்சு நம்ம வந்து 80,000 எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, 60,000 I think 60 இல்லை 80ன்னு தெரில, அதுலேருந்து 1 லேக் வரைக்கும் நம்ம லோனுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைக் பிஸ்னஸ்க்கு வந்து நம்ம ஏதாவது டூல்ஸ் தேவை அந்த மாதிரினா பை பண்ணிக்கலாம். ஸோ அது இது பண்ணிக்கலாம். அண்ட் ஸோ இது வந்து ஒரு பேசிக். ஸோ ஒன் மந்த்துக்கு வந்து 1 லேக் மேலே இல்லை ஒரு 80,000 அப்படின்ட்டு உங்களுக்கு வர ஆரம்பிக்க அமௌண்ட் வந்து வர ஆரம்பிக்குது அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லைசன்ஸ் எடுக்கணும், காஸ்மெட்டிக் லைசன்ஸ் எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து 10க்கு 10 இடம் இருக்கணும். உங்கள் கம்பெனி வந்து அந்த செட்டப் இருக்கணும். எப்படின்னா இந்த அதுக்குன்னு தனி நீங்கள் இப்போ வீட்டில் வச்சு பண்ணிகிட்ருப்பீங்கள்ல, 1 மந்த்துக்கு இவ்வளோ நிறைய ஏர்னிங்ஸ் வருது, நிறைய பேர் பை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தனி செப்பரேட்டான ஒரு ஒன்று வாடகை வீடு இல்லை சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா அதுக்குன்னு தனி செட்டப் இருக்கணும். ஸோ ப்ராடக்ட் மேக் பண்ணுற இடம், அது க்யூர் பண்ணுற இடம், நம்ம சோப்லாம் வந்து க்யூரிங் டைம் இருக்கும். ஸோ அது க்யூர் ஆகுற டைம், அப்புறம் வந்து பேக் பண்ணுற டைம், கொரியர் பண்ணுற அந்த டைம் மீன்ஸ் அந்த பார்ட், அந்த இடம். ஸோ இது எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து நம்ம பிரித்து அந்த செட்டப்குள்ளே அந்த குடோன் ஆர் உங்களோட ஆஃபீஸ் ஆர் உங்களோட கம்பெனி, உங்களோட ஸ்டூடியோ எது வேணால் இருக்கலாம். அதில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட்டப் மாதிரி இருக்கணும். ஸோ அது வந்து இது பண்ணுவாங்க. ஆன்லைன்லேயுமே அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் உங்களோட சரௌண்டிங்கில் வந்து இந்த ஃபுட் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு கூட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப் இருக்கும் இல்லையா, அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்டிங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்குக்கு யார், உங்களோட பஞ்சாயத்துக்கு யாருன்னு கேட்டால் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க டைரக்ட் விசிட் பண்ணுறதோ இல்லை ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக 10,000லேருந்து 15,000 ரூபாய் கிட்ட ஆகும். அதுக்கப்புறம் வந்து லேப் டெஸ்ட். ஸோ நீங்கள் என்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கு வந்து லேப் டெஸ்ட் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். முக்கியமாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இது நிறைய மூவ் ஆகலை, ஜஸ்ட் நான் ஒரு மாதம் ஒரு 5,000 ரூபா 3,000 ரூபா போகுதுன்னா இவ்வளோ லாங் ப்ரொசீஜர் வந்து தேவையில்லை. ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். எல்லா ப்ராடக்ட்டுக்கும் பிஹெச் செக் பண்ணிவிட்டு எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இல்லை நான் ஒரு பெரிய கம்பெனியாக ஒரு பெரிய பிராண்டாக கொண்டு வர போகிறேன், ஒரு 1 லேக்குக்கு மேலே ஏர்ன் பண்ண போகிறேன் ஓன் பிராண்ட்லேயே ஓன் மேனுஃபேக்சர்லேயே அப்படின்ட்டு யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி ஆகணும். இப்படியே ஒரு சிறு குறு தொழிலாகவே பண்ணிகிட்டே இருக்கணும்னா அது ஓகே ஃபைன். பட் வந்து நீ கவர்மெண்ட்டோட ரூல் படி நம்ம வீட்டிலையே சரி ஒரு ப்ராடக்ட் ஆர் ஒரு சோப்பு ஒரு ஜெல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு சேல் பண்ணோம் அப்படின்னா லேப் டெஸ்ட் இருக்கணும். அண்டு வந்து ஃபுட் அண்ட் ட்ரக்ஸு அந்த லைசன்ஸ் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அது எல்லாமே வந்து கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இது பண்ணணும். இது ஏன் இதெல்லாம் வந்து ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேஃப்டிக்கு தான். யாராவது எதுக்காவது இஷ்யூ ஆகிருக்கும் அவங்களுக்கு, பட் நம்மளோட ப்ராடக்ட் வாங்கி தான் அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னுட்டு ஏதாவது கிளைம் பண்ணுறாங்க, இல்லை ரொம்ப சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கிளைம் பண்ணாங்கன்னா, இல்லை நான் வந்து தரமான ப்ராடக்ட்டு தான் மேக் பண்ணி இது பண்ணிகிட்ருக்கேன், மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னு நம்மளோட சர்டிஃபிகேட், நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் அது எல்லாமே நம்மளுக்கு கை கொடுக்கும். அதனால தான் நீங்கள் ஒரு ஸ்மால் ஸ்கேலாக ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டிங்கன்னா இவ்வளோ பெரிய இஷ்யூ வராது. ஸோ அதனால் அதுக்கு தான் வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பண்ணுங்கள், ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து யூடியூப்லேயே வந்து இந்த கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லாம் வந்து தப்பு தப்பான மெத்தடில் வந்து செய்கிறாங்க. அந்த வீடியோஸ் அதாவது எப்படின்னா ஒரு ப்ரொசீஜரே இல்லாமல் அந்த ஒரு மெஷர்மெண்ட்டு அந்த இதுவே இல்லாமல் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபைன், சோப்பு நல்லா தான் வரும், ஆனால் காஸ்டிக் சோடாவோட அளவு இதுவாச்சுன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணும். அதுவே வந்து நம்மளுக்கு ஓவர் கிளீன்சிங்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நிறைய இஷ்யூ வரும்.
அந்த வீடியோக்கு கீழேயும் யாருமே இப்படி ஓப்பனாக சொல்லித்தர மாட்டாங்க, ரொம்ப thanks, நானும் வீட்டில் செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்த கற்றுக்கணுன்னா ப்ராப்பராக கற்றுக்கோங்க, இல்லைன்னா கற்றுக்காதீங்க. அது உங்களையும் ஸ்பாயில் பண்ணி நிறைய பேர் அதையும் அதை கற்றுக்க அவங்களும் ஸ்பாயில் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு ப்ரொசீஜரே இல்லாத ஒரு, நான் அதில் போயிட்டு சரி வேணாம் அது அவங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுற அந்த டைமில் ஸோ கஸ்டமரோட பாதுகாப்புக்காக, நம்மளோட பாதுகாப்புக்காகவும் கூட, நம்மளை யாரும் இது பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. அண்ட் வந்து ட்ரேட்மார்க் அது வந்து நீங்கள் பெரிய லெவலில் வந்து மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட பிராண்டை வேறு யாருமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது, வேறு யாரும் ஃபேக்காக இது பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய பிராண்டடான இப்போது நிறைய இருக்குது இல்லையா? ஸோ அது இல்லை, அவங்க எல்லாமே வந்து ட்ரேட்மார்க்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. யாராவது அவங்களோட ப்ராடக்ட் இப்போ மீஷோ ஃப்ளிப்கார்ட்லாம் போடுறாங்க அப்படின்னா ஃபேக் ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அவங்க கிளைம் பண்ணாங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் அந்த ஃபேக் ப்ராடக்ட் சேல் பண்ணுறவங்கள வந்து தூக்கிடுவாங்க. ஸோ அதனால் இந்த ட்ரேட்மார்க் இதெல்லாம் நம்ம இல்லை ஸ்மாலாக தான் பண்ணுறேன், இல்லை நான் கோர்ஸ் கற்றுக்கிறதே ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கிட்டு எனக்கு மட்டும்தான் பண்ணுறேன் அப்படின்னா எந்த ரிஜிஸ்ட்ரேஷனுமே தேவையில்லை, நீங்களே பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க, ஆனால் அவங்கக்கிட்டேருந்து நான் காசு வாங்கிப்பேன், ஆனால் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் அப்படின்னாலும் அதுக்கும் பெருசாக தேவையில்லை. பட் யாருனே தெரியாதவங்க உங்களோட ப்ரொமோஷனர் உங்களோட வீடியோஸ் பார்த்து வாங்குறாங்க அப்படின்னா எல்லா சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு வேணும். அட்லீஸ்ட் வந்து MSME இது வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் தான், ஆன்லைன்லேயே இருக்கும். உங்களுக்கு அது பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் நெட் சென்டரில் போய் கொடுத்தீங்கன்னா அதுக்கு சார்ஜஸ் வந்து வாங்குவாங்க. அட்லீஸ்ட் அதுவாது இருக்கணும். நீங்கள் க்ரோ ஆக பயப்பட வேணாம், உடனே இவ்வளோ தூரம் கோர்ஸ் கற்றுக்கிட்டு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணலையே ஐயோ அப்படின்னுட்டு பயப்பட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுங்க. நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த மேலே மேலே எல்லா ரிஜிஸ்ட்ரேஷனுமே பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் பெரிய லேப் டெஸ்ட்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே வந்து நீங்கள் அந்த லேப் டெஸ்ட் பண்ணுறதுக்கு 10,000 வந்து கண்டிப்பாக வந்து வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்லா க்ரோ ஆனதுக்கப்புறம் அதில் வர இன்கம்மை வச்சு நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ப்ரொசீஜர். பிஸ்னஸ் அப்படின்னா வந்து இது ஒரு ப்ரொசீஜர். ஸோ எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். நானே இப்போ தான் இவ்வளோ தூரம் கற்றுருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். எனக்கு தெரியாததும் நிறைய இருக்கலாம். ஸோ எனக்கு தெரியாதது நிறைய இருக்கும். ஸோ அதனால் இவங்க இதெல்லாம் சொல்லலையே அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சது நிறைய தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஒரு முழு திருப்தி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு சொல்யூஷன், உங்களோட பஞ்சாயத்தார், உங்களோட டிஸ்ட்ரிக் அண்ட் அதை பொறுத்து வந்து ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அந்த இன்ஸ்பெக்டர் இருப்பாங்களா, டேரெக்டாக அவங்கள போய் விசிட் பண்ணுங்கள்.
நம்ம லஞ்சம் எதுவும் கொடுக்காம சொல்கிறவங்களும் இருக்காங்க, பண்ணி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. பட் எதுவுமே வாங்காமல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஆள், போகக்கூடிய ஆள், இது எல்லாமே எதை பொறுத்து அமையும்னா நம்மக்கிட்ட ஆள் பலம், பணபலம் இந்த ரெண்டும் இருக்குதா, அதை பொறுத்து தான் வந்து நம்மக்கிட்ட இருக்குதான்னு பார்த்து தான் எல்லாமே மூவ் ஆகும். ஸோ எனிவே நம்ம பண்ணுற ஒர்க்கை வந்து உண்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அதுவே கை கொடுக்கும், பணபலமும் ஆட்பலமும் இல்லைனாலும். ஸோ எனக்கு இப்போ அப்படி தான் என்னோடய ஒர்க்கு நான் ட்ரூவாக பண்ணுறது அது மட்டும்தான் மூவ் ஆகிட்டு, அதுதான் எனக்கு சப்போர்ட் பண்ணுது, ஹெல்ப்பும் பண்ணுது. எனிவே உங்களுக்கு இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, அது எனக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்கிறேன். ஆர் உங்களுக்கு இதை விட நிறைய தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எனக்குமே வந்து நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வந்து சாகுற வரைக்கும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எனிவே இந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு தெரியலையே, ரொம்ப டிப்ரெஷனில் நிறைய நாள் யார்கிட்ட போய் கேட்காம, யார்கிட்டயாவது போய் கேட்டால் கூட சொல்ல கூட மாட்டாங்க. வேறு ஒரு பிராண்டில் இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு சிஸ்டர் இது என்ன பண்ணணும்னு கேட்டால் நம்மளோட வாய்ஸை கேட்டுட்டு சொல்லக்கூட மாட்டாங்க. ஸோ பட் நம்ம வந்து அப்படி இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறவங்களுக்கு, இப்போ தான் புதுசாக பண்ணலான்னு இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மள மாதிரி இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தான் என்னோடய தாட். ஸோ சொல்லிட்டேன். எனிவே நான் ஒரு 2-3 பேர்கிட்ட கேட்டேன், ஒரு நல்ல உள்ளவங்களும் சொன்னாங்க. அதாவது 10க்கு 10 இடம் இருக்கணும், செட்டப் இருக்கணும் அண்ட் லேப் டெஸ்ட். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம நல்ல நம்மளோட பிராண்ட் வந்து நல்ல சேல்ஸ் ஆகி அதில் வர காசை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். இல்லை உங்கள்கிட்ட நிறைய காசு இருக்குன்னா it is very simple, very very simple. Lab டெஸ்ட்லாம் நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே லேப் டெஸ்ட் பண்ணிடுவாங்க, இது இதில் இவ்வளோ இது இருக்குது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே பண்ணலாம். சில இடங்களில் வந்து நீங்கள் என்ன ஒரு 10 ப்ராடக்ட்டுக்கு 10,000 ரூபா அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. சென்னை பீப்புளாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள், என்ன சொல்கிறாங்க அப்படின்றது எனக்குமே தெரியலை. ஸோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். எனவே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.